மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மத்திய அரசின் பாதுகாப்பு படையான நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி மற்றும் நேவல் அகாடமி கடற்படை பாதுகாப்பில் பணிபுரிவதற்கு மத்திய அரசு தேர்வாணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் கல்வி தகுதி என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளோன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு பணியிடங்களை Union Public Service Commission U P S C தேர்வு பண்ணிட்டு வராங்க. அதன்படி நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி மற்றும் நேவல் அகாடமி எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளிகேஷன் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான website link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா how to அப்ளைன்னு இருக்கும். ஸோ நீங்கள் U P S C online dot nic dot in அந்த வெப்சைட்டில் ஆன்லைனில் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியை கிரியேட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே ப்ரொசீஜர் தான் யூபிஎஸ்சிலையும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை ரீகரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஏழு நாட்களில் நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனை ரீகரெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான ஹால் டிக்கெட்டும் யூபிஎஸ்சி வெப்சைட்டில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். ஃபோர்த்து பாயிண்டில் பெனால்ட்டி ஃபார் ராங் ஆன்சர், அதாவது தவறான கேள்விகளுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் பேப்பருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் ஷேட் பண்ணுறதுக்கு கருப்பு பால் பென்ஸை தான் பயன்படுத்தணும். ஜெல் பென் மற்ற கலர் பென்சில் எதையுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பிளாக் கலர் பால் பாயிண்ட் பெண்ணை தான் பயன்படுத்தணும். இந்த தேர்வு நடைமுறைக்கு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா ஃபெசிலிட்டேஷன் சென்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ தகவல் உதவி மைய எண்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் மற்றும் புகார்களை தெரிவிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணும்போது ரீசெண்டாக எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஆர்மி அகாடமியில் எவ்வளோ வேகன்சி, நேவல் அகாடமியில் எவ்வளோ வேகன்சின்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமியில் ஆர்மியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு வேகன்சி, இன்க்ளூடிங் பத்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸும் அதில் அடங்கியிருக்கும். நேவி போஸ்ட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. அதில் ஆறு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ். ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ளையிங்கில் தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி, கிரவுண்டிங் டியூட்டிஸில் டெக்னிக்கலில் பதினெட்டு வேகன்சி, கிரவுண்டு டியூட்டிஸ் நான் டெக்னிக்கலில் பத்து வேகன்சி. இதில் எல்லாத்துலேயுமே காமனாக ரெண்டு ஃபீமேல் கேண்டிடேட்ஸும் இதில் அடங்கியிருக்கும். நேவல் அகாடமியில் முப்பத்தி நாலு வேக்கன்சி, அதில் அஞ்சு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ். மொத்தமாக நானூற்றி நாலு பணியிடங்களை மத்திய அரசின் பணியாளர் தேர்வாணையம் தேர்வு பண்ண போகிறாங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனில் இந்த வேக்கன்சி தற்காலிகமானது, இதில் மேலும் ஒரு சில வேக்கன்சியை கூடுதலுக்கோ அல்லது குறைப்பதற்கோ அதிகாரம் உண்டு. இந்த பணியிடங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்காக கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி போன்ற முக்கிய நகரங்களில் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி தேர்வு எழுதிக்கலாம். ஏஜ் லிமிட் மற்றும் மெரிடியல் ஸ்டேட்டஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறவங்க திருமணமாகாத இருக்கணும். ஒருவேளை மேரேஜ் ஆயிருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிறந்த தேதி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த இடைப்பட்ட காலத்திற்குள் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஆதாரமாக பிறப்புச் சான்றிதழ், birth certificate, T C, mark sheet ஏதாவது ஒன்று நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக பர்த் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து கல்வி தகுதி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஆர்மி விங் நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு ப்ளஸ் டூ பாஸ் ஆகியிருக்கணும். அதாவது டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இந்த பேட்டர்னில் நீங்கள் டுவெல்த்து பாஸ் ஆகியிருக்கணும். அதே போல் Air Force and Naval Wings National Defence Academy போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கிறவங்க டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸை மேஜர் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டுவெல்த்து பாஸ் ஆகியிருக்கணும். அதனால் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பணியிடங்களுக்கு கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், உடற்தகுதி கண்டிப்பாக பெற்று இருக்கணும். ஒருவேளை உங்களுடைய உடற்தகுதி இல்லாத பட்சத்தில் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் மெடிக்கல் ஃபிட்னஸும் கரெக்டாக இருக்கணும். எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T candidates, female candidates, wards of J C Os, N C Os இவர்களுக்கு தேர்வு கட்டணம், எக்ஸாம் ஃபீஸ் எதுவும் செலுத்த தேவையில்லை. மற்ற சமுதாய மக்கள் அனைவரும் எக்ஸாம் ஃபீஸ் நூறுரூபா நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணும்போதே பே பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமுக்கான கடைசி தேதி நாலு ஜூனு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ட்ராவலிங் அலவன்ஸ் கண்டிப்பாக உண்டு. ட்ரெயினில் உங்களுடைய ஹால் டிக்கெட்டை காட்டி ட்ராவல் அலவன்ஸை நீங்கள் கன்வே பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டேஜில் செலெக்ஷன் ப்ராசஸஸ் நடக்கும். உங்களுக்கு சைக்காலஜி ஆப்டிடியூட் டெஸ்ட்டும் மற்றும் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டும், இந்த ரெண்டு டெஸ்ட்டு மூலமாக உங்களை தேர்வு பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை ஃபிசிக்கல் மற்றும் மெடிக்கல் ஃபிட்னஸுக்கு கூப்பிடுவாங்க. எக்ஸாமினேஷன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் மேத்தமெட்டிக்ஸில் முந்நூறு மதிப்பெண்கள் ரெண்டரை மணி நேரம், ஜென்ரல் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு அறநூறு மதிப்பெண்கள், அதுவும் ரெண்டரை மணி நேரம் தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்கும். டோட்டலாக நைன் ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு எக்ஸாமினேஷனுக்கான போஸ்டிங்கான செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் பேஜ் நம்பர் பத்தொம்போதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷனில் உள்ள சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பேப்பர் டூ ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பத்தொம்போதுலேருந்து பேஜ் நம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
மேலும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் உங்களுடைய வெயிட்டுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கணுன்றத ரேஞ்ச் வைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டில் செக் பண்ணிக்கோங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸுக்கு செப்பரேட்டாகவும் மேல் கேண்டிடேட்டுக்கு செப்பரேட்டாகவும் எவ்வளோ வெயிட்டுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கணுன்றதையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எப்படி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியை கிரியேட் பண்ணி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட யூபிஎஸ்சி வெப்சைட்டில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியை கிரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு ஆன்லைனில் நீங்கள் ஃபீஸும் பே பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிடும். மேலும் உங்களுடைய எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் யூபிஎஸ்சி வெப்சைட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த பணியிடங்களுக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கணுன்றதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way to Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.